Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்னடா நம்ம மல்லி உயிருக்கு போராடுறாங்களா? ஆமாங்க, சும்மா இல்லைங்க. அந்த போலி ரேணுகா இல்லையா, அவன் வந்துட்டு மல்லியை கத்தியால ஒரே குத்துங்க, சும்மா கச்சக் கச்சக்குன்னு குத்திட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, மல்லி இப்போ உயிருக்கு எப்படி போராடுறாங்களா, உயிரோட இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம், பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்துச்சுன்னு கேக்குறீங்களா? அதை பத்தி தான் சொல்ல போறேன். வாங்க, என்ன நடந்துச்சுன்னா, மல்லிக்கு வந்து எல்லா பழைய ஞாபகங்களும் திரும்ப வந்துருச்சுங்க. ஆமாங்க, மல்லியை வந்து கட்டையால் அடிச்சது ரேணுகா தான் அப்படின்ற விஷயத்த மல்லி போயிட்டு நேராக சொல்றாங்க. யாருக்கிட்டன்னு பார்த்தா நம்மளோட மனோர்கிட்ட. மனோகர்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, அவங்க ஏன் நடிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல, ஆனால் என்னோட தலையில கட்டையால் அடிச்சது அவங்க தான், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. இதுக்கப்புறம் சும்மா விடக்கூடாது, எல்லா உண்மையும் எப்படியாவது கண்டுபிடிச்சி அவங்க தான் குற்றவாளி நிரூபிக்கணும், அவங்க ஏன் இதெல்லாம் எதுக்காக பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோகர்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் போலி ரேணுகா தூரத்துலேருந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாங்க, இவளை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது, இவளை முடிச்சாதான் நம்ம அந்த சொத்தெல்லாம் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிக்கிறாங்க. ஆமாங்க, எண்பது கோடி சொத்துங்க, அதுக்காக கொலை போனாலும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமாக முடிவு பண்ணி இறங்குறா நம்ம ரேணுகா. ஓகேங்களா? இதுக்கப்புறம் மல்லியை காப்பாற்ற போவது யார் அப்படின்னு தாங்க ஹெட்டிங்கே போகணும். என்னடா சொல்கிற, மல்லி அப்போ உண்மையிலே இறந்துருவாங்களான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா குத்துன கத்தி சாதா கத்தி இல்லைங்க, காய்கறி கட் பண்ணுற மிகப்பெரிய கத்தி. இந்த கத்தியில் குத்துனா ரத்தம் வருமா வராதான்னு எனக்கு தெரியாது, தெரிஞ்சவங்க மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. ஸோ அப்படி தான் போட்டு குத்துன குத்துல என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் மல்லி வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் விஜய், ஆமாங்க, மல்லிக்கு இப்படி ஒரு விஷயமே தெரிய நடந்தது எதுவுமே தெரியாமல் போயிட்டு இருக்கான். இப்போ ரேணுகா மல்லியை குத்துறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? அதை பற்றி சொல்கிறேன் வாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த போலி டாக்டர் இருக்கான் பார்த்தீங்களா, ரேணுகாவோட கையால், அவனோட வாழ்க்கை வீணாக போனதுக்கு காரணம் வந்து விஜய் தான் அப்படிங்கிற விஷயத்த வந்து அவன் ஃபோன் பண்ணி சொல்கிறான். யாருக்கிட்டன்னு பார்த்தா ரேணுகா கிட்ட. இதை கேட்ட ரேணுகாவோ, ஓ அப்போது சும்மா விடக்கூடாது, இவங்க குடும்பத்தையே ஏதாவது பண்ணணும், நான் பண்ணுறேன், உங்களுக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டைலாக்கெல்லாம் விட்றா. ஸோ அதுக்கப்புறம் அவள் என்ன பண்ணுறா, மல்லியை இதுக்கப்புறம் காப்பாற்ற போகிறது யார், மல்லி உயர் பிழைப்பாங்களா மாட்டாங்களா, இல்லை ஒரேடியாக போய் சேர்ந்துருவாங்களா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்டா இந்த வீடியோவில் சொல்லாமல் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? அந்த விஷயம் எனக்கே தெரியல நண்பர்களே. ஆமாம், நான் இப்போ அடுத்த வீடியோவில் பொழைக்க மாட்டாங்கன்னு சொல்லுவேன், ஆனால் கடைசியில் பார்த்தா அவங்க பொழைச்சிருவாங்க. பொழைச்சிருவாங்கன்னு சொல்லுவேன், ஆனால் பொழைக்க மாட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்குறீங்களா? எல்லாம் நம்ம டைரக்டர். ஆமாங்க, அந்த கிறுக்கு பையன் அவர் இஷ்டத்துக்கு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி அவர் இஷ்டத்துக்கு ஏதாவது பண்ணுவாரா? நான் ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்கும். ஸோ அந்த விஷயத்தை என்னால் இப்போ சொல்ல முடியாது. ஸோ மல்லி சீரியலில் இப்படி தான் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் மல்லி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தான் கேட்குறீங்க. இதெல்லாம் ரேணுகாவோட நினைவு, ஒரு நினைப்பு, அவ்வளோதாங்க. மல்லியை போட்டு தரலாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அது எதுவுமே நடக்காது. இது எதுவுமே தெரியாமல் நம்மளோட மல்லி ஜாலியாக கிச்சனில் சமைச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்மளோட மனோகர் அவர் வந்துட்டு இதில் சும்மா விடக்கூடாது, வேறு எதில் சிக்க வைக்கணுமே, பெருசாக எதனா சிக்க வைக்கணும் சிறுவண்டை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அப்படி ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்மளோட போலி ரேணுகாவோட புட்டெல்லாம் உடச்சி எடுத்துட்டு அவர் வெளியே கொண்டு வருவாரா மாட்டாரா, இல்லை புதுசாக எதனா செய்வாரா அப்படிங்கிற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye சொல்லிக்கிறதுக்கு this is your Arul.